வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் காங்கேயம்பாளையம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமலை டூ தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குது லேண்டுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி பக்கம் வருங்க ரோடு பேஸ். இதான் லேண்டுங்க. ஒரு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, தனி போர்வெல், தனி சர்வீஸ் வந்துருங்க. இதான் போர்வெல்லுங்க. ஒரு பத்து தென்னை மரம் பக்கம் இருக்குதுங்க உள்ள. கிணறு பார்த்தீங்கன்னா கன்னி மூலைக்கு வந்துருங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. பாசி பயிர் உள்ளே போட்டிருக்காங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியா பார்த்து தண்ணி பிரச்சனை என்றைக்கு வராதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மாதம் தண்ணி வாயுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. கிணத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க மாட்டுக்குங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா குத்தகை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க. இப்போ தான் மக்காச்சோளம் வெட்டிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரும்போ நெல்லோ தாராளமாக போடலாங்க. ஏன்னா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு மாதம் பாசன வசதி இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒரு கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டருங்க. லேண்ட் வந்து கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி பக்கம் ரோடு பேஸ் வந்துருங்க. ஒரு கிணறுங்க, ஒரு போர்வெல், ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தான் ஓடிட்டு இருக்குதுங்க. இந்த கிணறுங்க தண்ணி கொஞ்சம் ஓட்டிக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இந்த ரெண்டு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசி பயிர், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு சோளம் போட்டிருக்காங்க. இப்போ தான் மக்காச்சோளம் போட்டிருந்தாங்க, ஃபுல்லாக அறுத்துட்டாங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணலாங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா கிழமைக்கு இல்லைங்க, கோழி பண்ணைக்கு ஏற்ற பூமிங்க.
மொத்த ஏரியா வந்து ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் வந்து ரெண்டு ஏக்கராங்க, எண்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடி விலை பேசிக்கலாங்க. உங்களுக்கு தனி கிணறுங்க, தனி சர்வீஸுங்க, தனி போர்வெல் எல்லாமே தனியாக வந்துடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருங்க. இங்கேருந்து தாராபுரம் பக்கங்க, பதினேழு கிலோமீட்டர் தாங்க. பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.